ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை யூடியூப் சேனலில் Maha Periyava தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பல வருடங்களாக தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மகான் தொடர்பான அனுபவங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு எந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஆச்சரியம்னு சொல்கிறதா, நமக்கெல்லாம் ஒரு பாடம்னு சொல்கிறதா, எவ்வளவோ விஷயங்கள் அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம அந்த காலத்தில் ஸ்கூலில் படிக்கிற போது நான் டீட்டெயில் கிளாஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். பெரும்பாலும் நீதி கதைகளை சொல்லுவாள் நமக்கு. ஒரு குழந்தை வளர்கிற போது இந்த குழந்தைக்கு படிப்பு, எஜுகேஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் நல்ல குணங்கள், நற்குணங்கள் அதுவும் ரொம்ப முக்கியம். அது Maha Periyava சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் படிக்கிற போது நமக்கு என்ன புரியுறது அப்படின்னா, நல்லொழுக்கங்களோடு நாம் எப்படி வாழணும், எப்படி நாம் வாழ்ந்தால் இறைவன் அடைய முடியும், எந்த அளவுக்கு நாம் உண்மையாக இருந்தால் நமது பிரார்த்தனைகள் பலிக்கும், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். பெரியவா சம்பந்தப்பட்ட அனுபவங்கள்லாம் நமக்கு சொல்றது அது ஒன்று தான். அதனால தான் Maha Periyava அனுபவங்கள் நம்ம கேட்கிற போது நமக்கெல்லாம் நம்மையும் அறியாமல் ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அனுபவத்தினுடைய சொந்தக்காரர் பாஷ்யம் அப்படின்னு பேர். இந்த பாஷ்யம் வந்து வைணவர். ஆனால் Maha Periyava மேலே ஒரு அதீதமான பக்தி. பெரியவான்னா அந்த அளவுக்கு பக்தியில் ஒரு ஒரு ஈடுபாடு, ஒரு பிடிப்பு அவருக்கு.
இப்போ வைணவர் அப்படின்னாலே அவளுக்கு எது முக்கியம்? பெருமாள் வழிபாடு இல்லையா? அவளுக்கு என்ன வழிபாட்டுக்கு உண்டான பாடல்கள் அப்படின்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். எப்படி சைவர்கள் தேவாரம், திருவாசகம் இவற்றையெல்லாம் பாடுகிறார்களோ, வைணவர்களுக்கு என்ன முக்கியம்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள் அத்தனையுமே இந்த பாஷ்யத்திற்கு அத்துப்படி. இவர் என்ன பண்ணுவார், பக்கத்தில் இருக்கிற ஒரு பெருமாள் கோவிலில், ஒரு வைணவ ஆலயத்தில் ஒரு விசேஷங்களில் அந்த கோவிலுக்கு போய் கோஷ்டியோட போய் இந்த பாசுரங்களை இசைப்பார், பாடுவார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது அற்புதமான பாடல் தொகுப்பு அது. இவர் பெரியவா திருச்சென்னைக்கு வரும்போதும் பெரியவா த சந்நிதியிலையும் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள் பாடுவார். பெரியவாளுக்கு எல்லாமே பிடிக்கும். தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், வேதம் எல்லாமே பெரிய பிடிக்கும். சில தெருக்கூத்து இசைக்கலைஞர்கள் வந்து தெருக்கூத்து பாடல்களை மகாபெரிவாட்ட வந்து பாடுவார். ஒரு தெருக்கூத்து இசைக்கலைஞர் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிற போது ஒரு வரி ஸ்டக்காச்சா, அதுக்கப்புறம் அவரால் என்ன வரின்னு மறந்து போச்சு. அந்த வரியை மகாபெரியவா எடுத்து கொடுக்குறாராம். அந்த கலைஞர் சொல்லுவார், பெரியவா இப்போ தெருக்கூத்து வந்து கேட்டார், இவருக்கு எப்படி இந்த பாட்டு தெரியும் அப்படின்னு ஆச்சரியப்படுவாராம். பெரியவாளுக்கு எல்லாமே அத்துப்படி. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள் அவர் பாடுகிற போது பெரியவா அதை கேட்டுட்டு, அவர் கேட்டு முடித்த உடனே ஆழ்வார்களை பற்றி, அது தொடர்பான ஆழ்வார்களை பற்றி சில விஷயங்களை பெரியவா சொல்லுவார். பாஷ்யம் அந்த அளவுக்கு மகாபெரியவாளுக்கு ஒரு அத்தியந்தமான ஒரு பக்தர் அவர். எப்போ அவர் மகாபெரியவா தரிசனத்துக்கு வந்தாலுமே பெரியவா அவரை, இவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடுவார், பெரியவா அவர்கிட்ட பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்புவார். ஒரு பழக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து, மத்திய அரசு போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு மூன்று அதிகாரிகள் டெல்லியிலேருந்து வந்திருக்கார். ஏதோ வேலை விஷயமா வந்திருக்கார். அப்போ அர்ஜென்ட்டால் மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறது ஒன்று இருக்குது. மகாபெரியவாளை பற்றி அவெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கா. அவளை தரிசனம் பண்ணுறதும் அவள் தன்னோட தங்களோட இதில் ப்ரோக்ராமில் வச்சுருக்கா. இப்போ யாரான ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்தோ வெளி மாநிலத்திலிருந்தோ மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தாருன்னா யாரான உள்ளூரில் இருக்கிற ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணுவார்.
அவள் தான் பெரியவாட்ட கூட்டின்னு போவாள். பழக்கம் இருக்கிறவ தான் கொஞ்சம் முன்னாடி கூட்டின்னு போக முடியும். அவளை பற்றி அறிமுகம் பண்ணி வச்சு அவளுக்கு தரிசனம் பண்ணி வச்சு பெரிய வகையால் பிரசாதம் வாங்கி கூட்டிகிட்டு போக முடியும். அதுபோல் இந்த மத்திய அரசு அதிகாரிகள் மூன்று பேர் வருகிற போது இந்த மூன்று பேரை பெரியவாட்ட கூட்டிட்டு போய் பெரியவா தரிசனம் பண்ணி வச்சு பிரசாதம் வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு வந்ததுன்னா பாஷ்யத்திற்கு ஒரு சோர்ஸில் வந்தது. பாஷ்யமும் சொன்னார், நான் கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு பெரியவா பரிச்சயம் உண்டு, நான் கூட்டின்னு போகிறேன், போய் தரிசனம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அந்த யார் கேட்டுண்டாரோ வெட்ட சொல்லியிருக்கேன். சம்மந்தப்பட்ட நாளும் வந்தது. அந்த மூன்று அதிகாரிகளை கூட்டிண்டு பாஷ்யம் காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு வர. காஞ்சிபுரத்தில் சங்கர மடம் அப்படிங்கிறது சாலை தெருவில் காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கு. அதாவது காஞ்சிபுரம், கும்பகோணம் இதெல்லாம் கோவில்கள் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் நம்ம அடிக்கடி போகணும். காஞ்சிபுரம் போகணும், கும்பகோணம் போகணும். அங்கே இருக்கிற கும்பகோணத்தில் இருக்கிற கஷேத்திரங்கள் எத்தனை கோவில்கள். கும்பகோணம் நகரத்திலே பார்த்தீங்கன்னா கும்பேஸ்வரன் கோவில், சோமேஸ்வரன் கோவில், நாகேஸ்வரன் கோவில், சாரங்கபாணி கோவில், சக்கரபாணி கோவில், படவட்டி மாரியம்மன் கோவில், பகவத் விநாயகர், இப்படி ஆரம்பித்து அந்த பட்டியல் போயிட்டே இருக்கும். அத்தனை கோவில்கள் இருக்கு. அதே போல காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்கிறதா மகாபெரியவாளே சொல்லியிருக்கேன். நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம், அசைக்க முடியாத சொத்து, அழிக்க முடியாத சொத்து என்னன்னா இத்தனை ஆலயங்கள் தான் நமக்கு முக்கியம். இந்த ஆலயங்கள் நமது மூதாதையர் காலத்திலிருந்து நமக்கு தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த வழிபாட்டை நம்ம விட்டுறக்கூடாது. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இங்கெல்லாம் போய் எல்லா இடத்துக்கும் போய் தரிசனம் பண்ணணும். காஞ்சிபுரம் மடத்துக்கு வந்துட்டார். யாரு? பாஷ்யம் வந்துட்டார். இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.